அன்பானவர்களே, இது ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோங்க. பாருங்க, வாட்டிகன் மீது தாக்குதலாம், மூன்றாம் உலகப் போர் இப்போ எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் வாயில. அப்போது இந்த பிரெஞ்சு அரச குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளவரசன் ஒருவன் சீனா முஸ்லீம் படையிடம் இருந்துங்க, சீனா முஸ்லீம் படையிடம் இருந்து ஐரோப்பாவை விடுவிப்பானாமாங்க. ஐரோப்பாவை விடுவிப்பானாம். அதுக்கப்புறம் பாருங்க, ஐரோப்பாவில் சுதந்திர போர் நடைபெறுமாங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் அதான் நடக்குது. அப்புறம் பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ரொம்ப முக்கியங்க. நம்ம இருபத்தைந்தாவது ஆண்டில் நம்ம இப்போ இருந்துட்டு இருக்கோம், சரிங்களா? அவன் ரோமில் பிரவேசிப்பானாங்க. ரோமுக்கு பிரவேசிப்பான், போவானாம். அதனை கைப்பற்றுவானாங்க. ரோமையும் பிடிச்சிடுவானாமாங்க. அப்புறம் இத்தாலி, ரோம், வாட்டிகனில் இருந்து தண்டனை பெற்ற ஆமாம் வெளியேறியவர்கள் அவனுடன் இருப்பார்களாங்க. மற்ற அந்த வெளியேறியவர்கள் அவன் கூட இருப்பாங்களாம். போரில் ஈடுபட்டவர்களை அவன் நிர்மூலமாக்குவானாமாங்க. அவன் யாருன்னு தெரியலங்க. தனக்கு உதவியாக இருந்த ஆமாம் உதவியாக இருந்தவர்களை வந்து என்ன பண்ணுவானாமாங்க, பாராட்டுவானாமாங்க. அடுத்த வீடியோ பேசுகிறேன்.